பேரரசர் அக்பர் அவர்களுக்கு ஒரு சாலையில் போயிட்டுருக்காரு. அப்போது சாலை ஓரமாக ஒரு முதியவர் வந்து ஒரு செடியை நட்டுட்ருக்கார், வயசானவர். உடனே அக்பர் கேட்குறாரு, பெரியவரே என்ன செடி நடுறீங்க அப்படின்னு குதிரையில இருந்துகிட்டே கேட்குறாரு. உடனே பெரியவர் சொல்கிறாரு, மாஞ்செடி நடுறேங்க அரசரே அப்படிங்கிறாருங்க. உடனே அக்பர் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, ஏங்க நீங்களே ரொம்ப வயசாயிருச்சு, இந்த வயசில் போய் மாஞ்செடி நடுறீங்களே, அது வந்து பலன் தர வரல நீங்கள் இருப்பீங்களா அப்படின்னாரு. உடனே பெரியவர் சொன்னார், அரசரே இப்போ நாம் மாம்பழம் சாப்பிட்றோன்னா அந்த மாம்பழம் யார், மாமரம் யார் வச்சது? நம்ம முன்னோர்கள் வச்சாங்க, அப்போ நான் சாப்பிட்றேன். இப்போ நான் இந்த மாஞ்செடியை வச்சேன்னா எனக்கு பின்னாடி வரவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு பதில் சொன்னார் அந்த பெரியவர். உடனே இதை கேட்டோன்னே அக்பருக்கு பயங்கர சந்தோஷமாய் பக்கத்தில் இருந்த தன்னுடைய உதவியாளர்கிட்ட, இவர் நல்ல புத்திசாலித்தனமாக பேசுகிறாரு, இவருக்கு ஒரு தங்க காசு கொடுங்க அப்படின்னாருங்க. உடனே உதவியாளர் கொண்டு போய் அந்த பெரியவர்கிட்ட தங்க காசு கொடுத்தாரு. உடனே அந்த தங்க காசு அவர் வாங்கிட்டு பெரியவர் சொன்னார், அரசரே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த மாமரம் வந்து வயசானதுக்கப்புறம் தான் உதவி தருன்னு, இப்போ பார்த்தீங்களா வச்சோன்னே எனக்கு ஒரு தங்க காசு தந்துருச்சு அப்படின்னாருங்க. உடனே அக்பருக்கு ஒரே ஆச்சரியம், ஆஹா இவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி, உதவியாளர்கிட்ட போய் பத்து தங்க காசு கொடுங்க அப்படின்னாரு. உடனே உதவியாளர் கொண்டு போய் பத்து தங்க காசு கொடுக்குறாரு. உடனே பெரியவர் மகிழ்ந்து, அரசரே அதாவது இந்த மரம் வச்சதுக்கு எனக்கு ஒரு தங்க காசு கிடைச்சிது, இந்த மரம் பழுத்து பலனாகி வந்ததுன்னா அதுக்கு எனக்கு மாமரங்கள் மாம்பழங்கள் தரும், அந்த அளவுக்கு எனக்கு தங்க காசு இப்பயே இப்பயே கிடச்சிருச்சு அப்படின்னாருங்களாம். அக்பர் இன்னும் சந்தோஷமாயிட்டார். தன்னுடைய உதவியாளர்கிட்ட நூறு தங்க காசு கொடுங்க அவருக்கு அப்படின்னாருங்களாம். உடனே அவரும் கொண்டு போய் கொடுத்தாருங்களாம். கொடுத்தோன்னே உடனே அந்த பெரியவர் சொன்னாராம், மகா சக்கரவர்த்தி அக்பர் அவர்களே, இந்த மரம் பழுத்து வாழ்க்கையில் ஒரு தாட்டி தரக்கூடிய பலனை பத்து தங்க காசு தரும், வாழ்நாள் முழுவதும் தரக்கூடிய தங்க பலன் வந்து நூறு தங்க காசுங்க. அப்போ அந்த மரம் வாழ்நாள் எவ்வளோ பலன் தருமோ அத்தனை பலனையும் நான் அடைச்சிட்டேங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே அக்பர் வந்து மறுபடியும் உதவியாளர்கிட்ட, ஏங்க இவருக்கு ஆயிரம் தங்க காசு கொடுங்க அப்படின்னாராம். அப்போ உதவியாளர் வந்து, அவரை அரசரே இப்போ தங்க காசு கையிருப்பு இல்லைங்க அப்படின்னு அக்பர் சொன்னாராம். உடனே சரி நீங்கள் நாளைக்கு அரண்மனைக்கு வந்து பெரியவரே ஆயிரம் தங்க காசு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாருங்களாம். அடுத்த நாள் அந்த பெரியவர் அரண்மனைக்கு போகிறாரு. அரண்மனையில் அக்பர் இருக்கார். அப்போ ஆயிரம் தங்க காசு அக்பர் கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே அந்த பெரியவர் தன்னுடைய மேக்கப்பை கலைக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் அவருடைய அமைச்சராக இருந்த பீர்பால். பீர்பால் சொன்னார், அரசரே ரொம்ப நன்றி. அதாவது நாம் ஒரு உதவி செஞ்சோம்னா அந்த உதவிக்கான பலன் அப்பொழுதே கிடைக்கும் நம்ம நினைக்க முடியாது. ஒரு மரம் வச்சா அந்த மரம் பிற்காலத்தில் வரக்கூடிய தலைமுறைக்கு கிடைக்கும். ஆனால் உங்களை மாதிரி மிகப்பெரிய புண்ணியவான்களை நான் பார்த்தது, அந்த பலன் உடனே கிடைச்சிது அப்படின்னாராம். அக்பர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்களாம்.